ஹே காய்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான சம்பவம். மீன் தொட்டிக்காக பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கட்ட போகிறோம். அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்பாட்டு நம்ம வீட்டோட சந்துலேயே பார்த்தீங்கன்னா மீன் தொட்டிக்கு வீடு கட்ட போகிறோம். அதுவும் நம்ம தாமரைக்கு நிறைய பேர் வீடு கட்ட சொன்னீங்க. அவளுக்காக பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அருமையான வீடு கட்ட போகிறோம். அதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம செல்லு பூச்சியை பிடிச்சிட்டு வந்திருக்கேன். செல்லு பூச்சிக்கு பார்த்தீங்கன்னா சிமெண்ட் கலக்கிறது இந்த மாதிரி வேலையெல்லாம் தெரியும். அது மட்டும் இல்லை, பெயிண்ட் அடிக்கிறதுல பெரிய எக்ஸ்பர்ட்டு. டேய் அடிச்சிருவல
சந்துக்குள்ள மீன் தொட்டி கட்டணும்னு சந்துக்குள்ள சமாதி பண்ண கூட்டிட்டு வந்திருக்காரு. எங்க மீன் தொட்டி இத்த சோறு இருக்கு, இத்த 4 உருண்டையை வச்சு எடுத்து வைன்னு எப்படி எடுத்து வைக்கிறது?
ஒன்றுவ அதெல்லாம் கட்டலாம்.
தம்பி உடையான் படைக்கஞ்சான் பின்னாடி பாத்தீங்களா பாதி பாகுபலி.
மக்களே இவர் பார்த்தீங்கன்னா நம்ம புது கெஸ்ட்டு. அது மட்டும் கிடையாது, இவருக்கு கொத்தனார் இதில் பார்த்தீங்கன்னா பெரிய அனுபவம் இருக்கு. தூத்துக்குடி கொத்தனாரோட மினி வெர்ஷன் தான் இவர். நானே சார் கொத்தனார் புடிங்க, ஜாமானத்தெல்லாம் பிடிங்க. நிறைய பொருள் வாங்கிட்டு வந்திருக்க மக்களே. இங்கே பாருங்க எவ்வளோ எவ்வளோ பெரிய ரிங்குன்னு. இந்த ரிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ராலியில் வந்து தான் இறங்குச்சு. அவ்வளோ பெரிய டேங்க், பிரம்மாண்டமான ஒரு மான்ஸ்டர் டேங்கே இன்னைக்கு கட்ட போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம தாமரை மட்டும் இல்லாமல் இது கூட பார்த்தீங்கன்னா நாட்டு மீனில் அவுரி மீன். அவுரி மீன் பார்த்தீங்கன்னா 3 கிலோவில் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இதில் இறக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம டேங்கை கட்டி முடிச்சலாம், அதுக்கப்புறம் அடுத்தடுத்து பார்க்கலாம்.
இவ்வளோ பெரிய தொட்டி மீனுக்காக மட்டுமில்லை, எங்களுக்காக தான். இந்த கேமரா மைக்கு இது வாங்கின கடங்கார தேடி வந்தாங்க. இதுக்கு ஒளிஞ்சிருந்தா இவ்வளோ பெருசு. தனியாக அங்கே நாங்கள் செட் பண்ண போகிறோம் அந்த இடத்துல பார்த்துக்கோங்க.
காய்ஸ், கிட்டத்தட்ட பெருசாக இன்வெஸ்ட் பண்ணி தான் இந்த மான்ஸ்டர் டேங்கே கட்ட போகிறோம். ரொம்ப ரொம்ப பெரிய டேங்காக கட்ட போகிறோம். யாருக்கிட்டையுமே இல்லாத அளவுக்கு பெரிய கலெக்ஷனையும் கொண்டாட போகிறோம். நம்மளோட டேங்க் போக போகிற இடம் பாருங்க, அங்கே இருக்கு. ஒன்று ஒன்றா காட்டுற முடியாங்க மக்களே. இங்கே பாருங்க, பாட்டம்ல இருந்து மூடி வரைக்கும் எல்லாம் வாங்கியாச்சு. நிறைய சர்க்கிள் சர்க்கிளாக வாங்கி வச்சிருக்கோம். இதெல்லாம் ஒன்று மேலே ஒன்று ஒன்றா அடுக்கி தான் நம்மளோட மான்ஸ்டர் டேங்கை ரெடி பண்ண போகிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்மளோட டேங்க் இருக்கு. கொத்தனார் எங்கனக்குள்ள பில்டிங் கட்டலாம் பாருங்க.
அங்க வைக்காங்க, அங்க வைக்காங்க.
ட்ரம்மை தூக்கி அங்கிட்டு போட்டு நம்மளோட மான்ஸ்டர் டேங்கை அந்த இடத்துல ஃபிட் பண்ண போகிறோம்.
ஹவுஸ் ஓனர் பார்த்து நம்மளை தூக்கி போட்டுற போறாங்க வெளியே.
மக்களே, இது வேற வாடகை வீடு. தூக்க பாகுபலி,
தூக்கிட்டேன், அங்கிட்டு தூக்குங்க.
தூக்க.
தூக்கியாச்சு.
எங்க
பின்னாடி போ, பிடிக்கலடா மூக்கு.
முடிக்கல இரு தள்ளு. சுத்தி இருக்கணும் நம்மள ஒரு மாதிரி பாக்குறாங்க.
மக்களே, ஒரு வழியா பார்த்தீங்கன்னா ஒரு ஐட்டத்தை நகர்த்திட்டோம். நம்மளோட இடம் கிடைச்சிருச்சு பாருங்க. அங்கதான் நம்ம மீன் தொட்டி அமைய போகுது.
அவ்வளோ பெரிய
தரமான இடம்.
ரிங்கு செட் பண்றதுக்கு இதே கட் பண்ணி மீன் தொட்டியை வச்சு எதுக்குங்க உயர வாங்குறீங்க?
டேய், அது ஹவுஸ் ஓனரோட தொட்டிடா. மக்களே இங்க பாருங்க, நம்ம செல்லு பூச்சி குடிச்சு போட்ட சாராய பாட்டிலு. டேய் தூக்குங்கடா.
என்னத்தை தூக்குறது?
மக்களே, எல்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம வெயிட்டா இருக்கு. ஆளு பத்தலை, பலமும் பத்தலை. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எங்க டீம்ல ஒரு பாதி பாகுபலி தான் கிடைச்சிருக்காரு. இன்னொரு மீதி பாகுபலி வேணும். டேய் மீதி பாகுபலி யாரா?
எனக்கே பயமா இருக்கு. ஏங்க அந்த அண்ணன் வேற பாவங்க.
இவனுக்கு
அன்னைக்கே ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணி ஐசியூ வார்டில் போய் சேர்ந்துருப்பாருங்க. என்னமே ஒண்ணுமே மீன் பிடிக்க கூப்பிட்றாதீங்க அப்படி.
ஒரே நாள் தான் நம்ம திண்டுக்கல் அருணனாவை கூட்டு போனோம் மீன் பிடிக்க. ஆளை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இவனுக்கு சப்போர்ட்டிவாக இன்னொரு பலசாலி தேவைப்படுறாங்க. அருணனாவை அனுப்பி, சாரி அருணனாவை இழுத்துட்டு வந்துடலாம். கேமராமேன் போய் அருணனாவை கூட்டுவாங்க. ஒரு 10 நிமிஷம் கழிச்சு சந்திக்கலாம் மக்களே.
அவரை டீன்னு சொல்லி கூப்பிடுவாங்க. டீன்னு சொன்னா எல்லாம் மறந்து வந்துருவாரு.
காய்ஸ், நம்ம அருணனா வந்துட்டாரு களத்துக்கு. மக்களுக்கு உங்க முகரையை காட்டுங்கண்ணா கொஞ்சமாவது. அப்டேட்டு இங்க வாங்க.
டெவலப் ஆயிட்டாங்க மக்களே. என்னங்க ஏன் பேசவே மாட்டாரு அவர்களே? மைக்க வச்சிருக்கீங்க மைக்கு, எனக்கு புரிய மாட்டேங்குது. ஒரு மைக்கு வேஸ்ட் மக்களே. ஏய் என்ன இது? அவன் இன்ஜுரியில இருந்து இப்பதான் இன்ஜுரி ரெக்கவர் பண்ணிக்கிருக்கேன் வந்து
மக்களே பாட்டம் சைஸ் மட்டும் பாருங்க, அருணனா உயரத்துக்கு டேங்கு.
மறுபடியும் நீ ஆரம்பிப்ப அப்படிங்கிறீங்களா?
சலவரெல்லாம்
உருட்டு உருட்டு, சின்ன பஸ் நொங்கு வண்டி மாதிரி இருக்குண்ணே.
அவருக்கு தான் வெயிட் அதிகம்.
அந்த சைடு போய்க்குங்க.
அங்க போங்க, அவர் விட்டுருவாருங்க.
இதா இதா
அவங்களுக்கு
ஒரே
அண்ணா,
இதோட எப்படிங்க நான் ஆபீஸ் போவேன்?
நாங்களாம் போய் வாழ்றது இல்லையா?
டச் அப்.
நம்ம மீன் தொட்டியோட பேஸ்மெண்ட் ரெடி ஆயிடுச்சு. மான்ஸ்டர் டேங்க் மக்களே. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அடியில் உள்ள பேஸ்மெண்ட் மட்டும் தான் போட்டிருக்கோம். அடுத்த ஒரு ரிங் இருக்கு, அது போக இன்னொரு ரிங் இருக்கு.
நான் இப்படி உருட்டுறப்ப நீ அப்படி பிடிக்கணும், மறந்துடாதீங்க.
தூக்குனா
யாராவது ஒரு ஆள்
அட அப்பா, ஏமாத்தி விட்டாங்கடா.
கிளம்பிருச்சு.
என்ன பண்றதுன்னா
இன்னும் கொஞ்சம்.
ஏய் செல்வாவை நம்பிட.
அவ்வளோதான்.
ஏய் செல்வா அப்படியே உருட்டுங்க. பாகுபலி சீன் மாதிரி கண்ணில். ஏய்
வைக்க முடியாது, நடுவில் வைக்க முடியாது.
லைட் லைட்டா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஊற்றி
ஏய் எனக்கு ஒன்று ஒரே ஒரு புரியல, நானே இந்த சைடு சாக்கின்னு நினைக்கிறேன், ஏன்டா அங்கிட்டு இருக்கீங்க? ஏங்க செல்வா மூஞ்சி பாருங்களேன்,
ட்ரெஸ் வெயிட்.
பயமா இருக்கு. மேலே ஏறி சாய்க்கணும்.
பார்த்து கீழே விட்டுறாதீங்க.
இல்லை சுத்திடலண்ணா.
ஆ வச்சுக்கிறேன், நீங்க ரெண்டு பேரும் மட்டும் சேஃபா பிடிச்சிக்கோங்க, நான் கொண்டு வந்துக்கிறேன்.
மக்களே
நீ அப்படி என்ன
விடுங்க விடுங்க. நீங்க செல்வா கையை பார்த்துங்க செல்வா. ஆ அப்படி விடுங்க செல்வா.
நான் நீ கை எடுத்துக்கோ.
நீங்க விடுங்க விடுங்க, நீங்க விடுங்க.
இப்போதான்
போமா
இருங்க இருங்க,
போனா எனக்கு கரெக்டாகிடுச்சு.
போதும்.
போதும், அவ்வளோதான்.
பல கட்ட போராட்டத்துக்கு அப்புறம் தொட்டி வந்துருச்சு. ஆனால் ஒரு 5 விரிசல் தான் இருக்கு.
தொட்டி போய் இருக்கக்குள்ள நான் குட்டி போட்டுருவேன்.
நீங்கள் யாராவது ட்ரை பண்ணுறதுன்னா அந்த தொட்டியை மட்டும் நேராக வச்சிடாதீங்க, அது நொறுங்கி போயிடுது.
காலங்கலிகாலமாய் போச்சு. நாங்க சொல்ல வேண்டியதெல்லாம் நீ சொல்லி.
ஒரே ஒரு இன்ச்சு தான் நிமித்திருப்போம்.
நிமித்து நீங்க.
ஒரு இன்ச்சு நிமித்ததே உடஞ்சிருச்சு. என்ன மேலே பழிய போகிறாங்க எல்லாம் சேர்ந்துட்டு மக்களை ஏமாத்துறாங்க.
இதுல ஒருமை தான் இருக்கு, பன்மையே கிடையாது. எல்லாத்துக்காரமே இந்த ஆள் தான் தலைவர்.
மக்களே, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அளவுக்கு செட் பண்ணிட்டோம். நம்ம டேங்க் அந்த லாஸ்ட்டுக்கு வந்துருச்சு. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்க 2 பேரும் பார்ட் டைமாக வந்திருந்தாங்க. பார்ட் டைம் கொத்தனார் பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டுக்கு போகிறாங்க. நம்ம சிமெண்ட் வேலையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு பெயிண்ட் அடிச்சதுக்கப்புறம் அவங்க வருவாங்க. ஆனால் கருத்து சொல்லிட்டு போங்கண்ணே.
மக்களே பாய் பாய். இந்த ஆளு ஒரு தொட்டி இருக்குது செட்டிங் இதை உடச்சு விட்டாரு.
அவரே உடைச்சாரு, அவரே பூசிக்கிட்டான். எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, கம்பெனி விஷயமா வெளியே போகிறேன்.
சார் மதன் சார், நீங்கள் சொல்லிட்டு போங்க.
வீடியோ கடைசி இதில் பார்த்துக்குவோம். வணக்கம், பாய்.
பார்ட் டைம் பாகுபலி அவர் அண்ணன், அவர் தம்பி. மகளே, இப்போ நம்ம தொட்டி பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி வேலை முடிச்சு. ஆனால் அந்த இடம் கன்றாவியாக இருக்குது. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இதை ஃபுல்லாக சுத்தம் பண்ணணும் எங்கள் அம்மா வர்றதுக்குள்ளே. ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா தொட்டி வேறு உடச்சி போட்டேன். இப்போ அதை வேற பூசணும். சில பூசிடலாமாடா?
ஆ என்னங்க நவத்தை தானே கூப்பிட்டீங்க?
வாடா. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா செல்வா வந்து நம்மளோட சித்தாரு, நான் கொத்தனாரு.
A few moments later.
எங்களால் சுத்தமாக எதுவுமே பண்ண முடியல. அதனால் உதவிக்கு பார்த்தீங்கன்னா வேற ஒரு ஆளை கூப்பிட்டு வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். மக்களே, இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இருட்டாயிடுச்சு. உதவிக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வீடு கட்டிட்டு இருந்த ஒரு அண்ணா பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டோம்.
பை தெரிஞ்சிருக்கு.
மக்களே, இப்போ நம்ம தொட்டி கட்டுற வேலை பார்த்தீங்கன்னா மும்மரமாக போய்கிட்டு இருக்கு. ஆரம்பத்தில் நாங்களே கட்டிடலாம்னு நினச்சோம். ஆனால் உண்மையாக கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி வீட்டில் மீன் தொட்டி கட்ட ஆசைப்பட்டீங்கன்னா ஓரளவுக்கு பேசிக்காக சிமெண்ட் கலக்கவாது கற்றுக்கங்க. எங்களுக்கு சிமெண்ட்னாலே என்னன்னு தெரில. அதனால் சுத்தமாக ஆள் பார்த்தா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வீடு கட்டிகிட்டு இருந்தாங்க. அங்கேருந்து என் ஃப்ரெண்டு தான் கட்டிகிட்டு இருந்தாங்க. அங்கேருந்து ஆளை பிடிச்சிட்டு வந்து நம்ம கட்டிகிட்டு இருக்கோம். இப்போ இதை பார்த்து நம்ம கற்றுக்கிட்டு அடுத்து வேணால் நம்ம கொஞ்சம் கட்டலாம் பெஸ்ட்டாக. என்னதான் அதான் எனக்கும் தெரிலடா.
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
மக்களே, உண்மையாக பெண்டு கலடுது. யாருமே இதை ட்ரை பண்ணாதீங்க. நான் நேற்று வரைக்கும் இதை பண்ண ஆசைப்பட்டேன். இன்னைக்கு பாதியில் விட்டுட்டு போக முடியாத நிலமை. ஒரு மூட்டை சிமெண்ட். மக்களே, சத்தியமாக முடியல. இப்போதான் வேலை முடிஞ்சுச்சு. வீடியோ கூட எடுக்க முடியல. நாங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணோம். ஆனால் ரொம்ப சிம்பிளாக நினச்சேன், ஒன்று மேலே ஒன்று வச்சு சிமெண்ட் வச்சு அடைக்கிறதான்னு நானும் செல்வம் அசால்ட்டாக கணக்கு போட்டோம். அவ்வளோ வேலை. ரெண்டு பேர் வந்து கிட்டத்தட்ட 4 மணி நேரம் பூசியிருக்காங்க. செல்லு
வேடிக்கை பார்த்ததுக்கே எனக்கு வேர்வை வருதுங்க. மாங்கு மாங்குன்னு பூசிக்கிட்டு இருக்காங்க.
உண்மையாக மக்களே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் யாராவது சின்ன பசங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த மாதிரி கட்டணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கட்ட முடியாது. இதை கட்டுறதுக்கு உங்களுக்கு பேசிக்காக சிமெண்ட்டை கலக்க தெரிஞ்சாதான் முடியும். மக்களே, இன்னைக்கு ரெண்டாவது நாள். நம்ம டேங்க் எப்படி காஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். டேங்க் ஆரம்பத்தில் ஏதாவது விரிசெல்லாம் கண்ணுக்கு தெரியுது. உள்ளே பாருங்கள், பார்க்க ஆனால் டக்கராக இருக்குது. சின்ன சின்ன கிராக் மட்டும் இருக்குது. தெரியுதா? இந்த அளவுக்கு இருக்குது. இது என்னன்னு தெரியல. இங்கே ஒன்று இருக்குது. மக்களே, இன்றைக்கி நம்ம டேங்கை செட் பண்ணி ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிராக் இருக்குது. ஓரளவுக்கு ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஆள் வர்றாங்க ரெடி பண்ணுறதுக்கு. ரெடி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பெயிண்ட் அடிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு லிக்விட் மாதிரி இருக்குது. அந்த லிக்விடை ஊற்றி அடித்தோம் அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காக ஆகும்னு சொல்லிட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. நான் கொஞ்சம் நேரம் ட்ரை பண்ணேன், வரல. நம்ம செல்லு தான் அடிச்சிட்டு இருக்கோம். இப்போ நம்ம டேங்க்குள்ளே தான் நிற்கிறோம். நம்ம மான்ஸ்டர் டேங்க்குள்ளே நின்று நம்ம அடிச்சிட்டு இருக்கோம். இதுக்குள்ளே ஒரு ஆள் நல்லா படுக்கலாம் சௌரியமாக, அவ்வளோ பெருசாக இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கொடி மாதிரி செடியாக வைக்க போகிறோம். அங்கே ஒரு செடி வைக்கலாம், இங்கே ஒன்று வைக்கலாம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டெவலப் பண்ண போகிறோம்.
ஃபுல்லாக இப்போ இந்த இடம் பார்த்துங்க இப்படி தான் இருக்குது. இப்போ செடியெல்லாம் வச்சதுக்கப்புறம் ஒன்று ஒன்று அப்படி மாறுது பாருங்கள். மக்களை இங்கே பாருங்கள், எங்கள் தோட்டம் செட் ஆகிட்டு இருக்கு. மக்களே அவ்வளோதான், நம்மளோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சிருச்சு. நானும் நம்ம மினி தூத்துக்குடி கொத்தனாரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இந்த வேலையை கற்றுக்கிட்டோம். இதில் என்ன ஃபர்ஸ்ட் ஹாஃப்
ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் முடிஞ்சிருக்கா? இதுலயே பாதி உயிர் போயிடுச்சுங்க.
மொத்தமாக பார்த்தீங்கன்னா இது 3 பார்ட்டாக வரும்னு நினைக்கிறேன். நாங்கள் நினச்சது ஒரே பார்ட்டில் எல்லாத்தையும் முடிச்சிருவோன்னு. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா வெறும் தொட்டி தான் செட் பண்ண முடிச்சு எங்களால். தொட்டியும் கொஞ்சம் செடியும் வச்சிருக்கோம். காட்டுறோம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இதான் பார்த்தீங்கன்னா நம்ம மான்ஸ்டர் டேங்கோட என்ட்ரன்ஸு. இங்கே முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 செடி வச்சிருக்கோம். இங்கே ஒரு மல்லிகைப்பூ, இங்கே ஒரு கொடியாக வர மாதிரி. இதில் ஹைலைட் என்னென்னா இந்த பக்கம் ஒரு மினி காடே உருவாக்கியிருக்கோம். அங்கே வேறு சக்கரவள்ளி கிழங்கு எல்லாம் வாடி கிடக்கு. 2 நாளாக தண்ணி ஊற்றலை. அங்கே பார்த்தீங்கன்னா கள்ளிச்செடி 13 வருஷமாக நான் வளர்த்துட்டு இருக்க கள்ளிச்செடி உள்ளே இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்குல இது எல்லாம் இருக்குது. கருவேப்பிலை கூட இருக்குது பாருங்கள். இங்கே வேறு கருவேப்பிலை. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டோட கிச்சனு. யாருக்காவது கருவேப்பிலை வேணால் அங்கேருந்து அப்படியே பிடுங்கிப்பாங்க. ஓகே மக்களே, இவ்வளோதான் இப்போதைக்கு நம்ம செட்டப்பு. மக்களே இறுதிக்கட்ட பணி நடைபெற்றுட்டு இருக்கு. விளக்கமாறும் கையுமா சுற்றிட்டு இருக்கோம். இப்போ இந்த இடத்த கூட்டி சுத்தம் பண்ணிட்டு காட்டுற பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஓரளவுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. அவ்வளோதான் மக்களே, எல்லாத்தையும் கூட்டி சுத்தம் பண்ணியாச்சு. இடம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்னும் இதில் நிறைய பிளான் இருக்குது. அந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா கலர் பண்ண போகிறோம், பெயிண்ட் அடிக்க போகிறோம். இந்த பிரிட்ஜ் பாக்ஸை பார்த்தீங்கன்னா அங்கே வைக்க போகிறோம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இதை காடு மாதிரி மாற்ற போகிறோம். காட்டுக்குள்ளே இருக்க ஒரு கிணறு செட்டப் தான். பெரிய பெரிய மான்ஸ்டர் ஃபிஷ்ஷை வாங்கி விட போகிறோம். ஓகே மக்களே, இதுக்கு மேலே முடியல, ரொம்ப டயர்டாக இருக்குது. நம்ம அடுத்த ஒரு தாறுமாறான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.